பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதார் அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உபன்யாசத்தோடைய தலைப்பு சடகோபரின் அற்புதங்கள். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்திலே ஆழ்வார் திருநகரி அப்படின்ற ஒரு இடத்திலே நம்மாழ்வார் அவதாரம் பண்ணார். அப்படி அவதாரம் பண்ணும்போது அவருக்கு சடகோபர் அப்படின்னு ஒரு திருநாமம் அவருக்கு ஏற்பாடு ஆயிடுதான், உண்டாயிடுச்சு. அவருக்கு பேர் சடகோபர் அப்படின்னு ஒரு பெயர். ஏன் அப்படின்னா, பொதுவாக எல்லா மனுஷாலும் தாயோட கர்ப்பத்திலேருந்து வரா. தாயோட கர்ப்பத்திலேருந்து அந்த குழந்தை வெளியே வந்த உடனே, அந்த பிரபஞ்ச காத்து பட்ட உடனே அந்த பழைய இதுக்கு முந்தனா இருந்த ஜென்மாவெல்லாமே அப்படியே மறந்துருமா. அது வரையும் பழைய ஜென்மா என்ன இருக்கு, போன ஜென்மால எப்படி இருந்தா எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் இந்த தொப்புள் கொடியை கட் பண்ணுறா பாருங்க, அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணுற நேரத்தில் வெளியே வந்த உடனே அந்த பிரபஞ்ச காற்று பட்ட உடனே, காற்றுக்கு பேர் அங்கே வாயுன்னு பேர். அந்த ஷட்டம் அப்படின்னா வாயு. அந்த காற்று பட்ட உடனே அந்த பழைய சிந்தனைகள் ஞாபகங்கள் எல்லாமே மறந்து போயிடும் எல்லாருக்குமே. உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படிதான், எல்லாருக்குமே, லோகத்தில் எல்லாருக்குமே அப்படிதான். அதே மாதிரி இங்கே புளிய மரத்திலே சுவாமி அவதாரம் பண்றார் நம்மாழ்வார். அந்த காத்து அவர் மேலே பட தெரியுது. காத்து அவர் மேலே பட தெரிகிறது படும்போது இப்படி காத்தை பார்த்து அப்படி கோபமாக ஒரு பார்வை பார்த்தாராம் நம்மாழ்வார். அந்த காத்த கோபமாக பார்த்ததுனாலே அவருக்கு சடகோபர் அப்படின்னு பேர், திருநாமம். அப்படிப்பட்ட ஒரு வசந்த நாமகரணத்திலே இருக்கக்கூடியவரை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பெருமாள் கோவிலெல்லாம் பார்த்தேன்னா அங்கே தீர்த்தம் கொடுத்த உடனே சடாரி சாதிப்பா. சடாரி அப்படின்றது திருச்சடாரி அப்படின்றது இதுதான். இந்த சடாரியில பார்த்தேன்னா மேலே சுவாமியோடைய திருப்பாதங்கள் இருக்கும், கிரீடம் அப்படியே அமைப்பு இருக்கும். அதை ஒரு தாம்பாள தட்டிலே வச்சு அதுக்கு மேலே ஒரு வஸ்திரம், பட்டு வஸ்திரம் வச்சு அந்த பட்டு வஸ்திரத்தை ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்ற அஷ்டாட்சர மந்திரத்தாலே ஜபிச்சு கோயிலில் வச்சிருப்பா, வைக்கணும். இது அப்படிதான் வைக்கணும். அதை மாதிரி எல்லாம் முடிஞ்ச உடனே அங்கே என்ன பண்ணுவா, தீர்த்தம் கொடுத்து முடிச்ச உடனே சடாரி சாதிப்பா. இப்படி சடாரி எடுத்து இப்படி ஒருத்தருக்கு சாதிச்ச உடனே அடுத்தவா இப்படி வைக்கக்கூடாது. இந்த ஒருத்தருக்கு சாதிச்ச உடனே இந்த இடத்துல இது பட்டுடணும். இந்த மாதிரி இந்த இடத்துல பட்ட உடனே அடுத்ததாக அடுத்த வாளுக்கு அதை மேலே வைக்கணும். அடுத்ததாக அப்படியே வைக்கக்கூடாது, திருப்பியும் இங்கே வைக்கணும். அடுத்து அங்கே வைக்கணும், அடுத்த வாளுக்கு திருப்பியும் வைக்கணும், அடுத்த வாளுக்கு வைக்கணும், திருப்பி வைக்கணும். இதே மாதிரி தான் அத்தனை பேருக்கும் வைக்கும்போது இங்கே வைக்கும்போது அங்கே அந்த பட்டாச்சாரிய சுவாமிகள் மந்திர ஜபம் நித்தியம் சொல்லின்னு இருக்கிறவா அவ என்ன பண்ணணும், ஓம் நமோ நாராயணாய என்ற மனசுக்குள்ள நினைச்சுண்டு ஒருத்தருக்கு சேர்த்த உடனே ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய, அது எந்த கோவிலோ அந்த சுவாமியோடைய திருநாமகரணத்தை சொல்லி அங்கே இப்படி இப்படி சேர்த்துட்டுருந்தோம். இங்கே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இப்படி சொல்றது சாஸ்திர சம்பிரதாயம். இப்படி தான் பண்ணணும். ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு அப்படியே இப்படி வைக்கிறா, இப்படி வைக்கிறா, அப்படி அப்படியே வச்சுட்டு இருக்கா. அப்படி வைக்கக்கூடாது. ஒரு இதில் வச்சு ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ பலராமாய நமக, எந்த கோவிலோ அந்த கோவிலோடைய நாமகரணத்தை சொல்லித்தான் அங்கே அப்படியே சேர்த்துன்னு வர்றது. அதுதான் ரொம்ப வசதி, அதுதான் சிரேஷ்டம். அப்படிப்பட்ட இந்த சடகோபரோடைய நாமத்திலே அவதாரம் பண்ணியிருக்கிற இந்த திருச்சடாரி அவ அதை உபயோகிக்கிற முறையும் அந்த மகிமையும் இப்படி பண்ணாதான் அதுக்கு மகிமை. அதில் பண்ணும்போதுதான் சுவாமியும் தாயாரும் சேர்ந்து திருக்கடாட்சம் அவளுக்கு பக்தாளுக்கெல்லாம் அப்பத்தான் அங்க வந்து சேரும். வேதாந்த தேசிகர், வேதாந்த தேசிக சுவாமி அவர் பாதுகா சகஸ்ரம் அப்படின்னு சொல்லி இங்கே இந்த பாதுகா தேவியை நினைச்சு அங்கே பார்த்தேன்னா சுவாமியோடைய திருப்பாதம் இங்கே இருக்கும் பாருங்க. பாதுகா தேவியை நினைச்சுட்டு அவர் சுவாமி சொல்லுவார், இங்கே பாதுகா சகஸ்ரத்தை அப்படியே சொல்லுவார். எப்படி இந்த பாதுகா சகஸ்ரம் வந்தது அப்படின்னா, வேதாந்த தேசிகர் அவர் ஒரு தடவை ஒரு புலவர் வந்து நான் தான் பாட்டில் வசத்தியா இருப்பேன், நான் தான் நல்லா பாராயணம்லாம் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருமாப்பு மமதை கர்வத்தோட இருந்தாராம். அப்போ இவர் வந்து ஒரு ராஜா என்ன பண்ணாராம், இவர் வந்து நீங்க வந்து இவரை எதிர்த்து நீங்க தான் பாராயணம் சொல்லணும், நீங்க தான் பாடணும் அப்படின்னும் போது சுவாமி சொன்னாராம், எனக்கு வந்து பகவான் இருக்கும்போது எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை, நான் வந்து அவசியம் பாராயணம் பண்ணி கொடுக்கிறேன். ஒரு பாராயணம் தானே நீ கேட்டு, ஒரு ஸ்லோகம் தானே நீ கேட்டு, நான் சுவாமி எனக்கு எவ்வளோ சொல்றாரோ அதை நான் அப்படியே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அறையில அவர் இருக்க வச்சு அங்கே வந்து பார்த்தேன்னா ஆயிரம் ஸ்லோகங்கள், ஆயிரம் பாராயணங்கள், அப்படியே பாதுகா சகஸ்ரம், சகஸ்ரம்னா ஆயிரம், ஆயிரம் பாடல்களே இங்கே சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிச்சு அருளினாராம். அப்படிப்பட்ட வசத்தியான பாதுகா சகஸ்ரத்தை யாரெல்லாம் அவ வாத்து கிரகத்துல, அவாத்துல, அவ வீட்டுல எப்படி வேணுமானாலும் நாமகரணத்தை சொல்லிண்டு இந்த ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தை நாமத்தை பாராயணம் பண்றாலோ அவளுக்கு மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அனுகிரகம் அத்தனை பேருக்குமே வந்து எல்லாருக்குமே பணமழை கொட்டும், தானியம் தனம் எல்லாமே சொர்ணம் எல்லாமே அவளுக்கு நல்லபடியாக இருந்து எப்படி அங்கம் ஹரே புலகபூஷணமாஷயந்தி அப்படின்னு ஆதிசங்கரர் பாடும்போது அங்கே சகஸ்ர அப்படியே மழையா கொட்டித்தே தங்கம், தங்கமழை. அதே மாதிரி இங்க வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு அப்படி ஒரு செல்வமழை ஒவ்வொருத்தருடைய ஆத்துலையும் உங்களுக்கு செல்வமழை கொட்டும். பாதுகா தேவியோடைய சகஸ்ர பாதுகா சகஸ்ரத்தை யாரெல்லாம் பாராயணம் பண்றாலோ அவ்வளோ ஒரு விசேஷம். உங்களால பாராயணம் பண்ண முடியலன்னா கூட சரி, பாதுகா சகஸ்ரத்தை பாராயணம் பண்ணக்கூடியவாளை கூப்பிட்டு நீங்க வந்து நீங்க உங்க ஆத்துல கூப்பிட்டு அவளுக்கு ஒரு சம்பாவனையை கொடுத்து நீங்க உங்க பூஜையை சிறப்பாக பண்ணலாம். உங்களுடைய ஆத்திலேயே அடியேனும் இந்த பாதுகா சகஸ்ரம் அப்படின்ற இந்த மகா காவியத்தை எல்லா கிரகத்திலையும் வந்து சொல்றதுக்கு அடியேன் காத்துன்னு இருக்கேன். உங்களுக்கு வந்து சொல்லணும், உங்க ஆத்துல வந்து சொல்லணும், உங்க வீட்டுல வந்து நாங்க சொல்லணும் அப்படின்னா, பாராயணம் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க அவசியம் பார்த்து நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அவசியம் வந்து பாதுகாதேவியோடைய பாதுகா சகஸ்ரம், வேதாந்த தேசிகர் எழுதின இந்த பாதுகா சகஸ்ரம் உங்களுக்கு அங்க பாராயணம் பண்ண வச்சு உங்களுக்கு மகா சந்தோஷத்தை, உங்க குடும்பம் அமோகமாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமியும் சடகோபர் நம்மாழ்வாருடைய அமோக ஆசீர்வாதமும் பெருமாள் பிராட்டி எல்லாருடைய அனுகிரக ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேரணும்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாய.